தஸ்வீர்னு சொன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உரு உருவங்கள் உள்ள வீட்டிலையும் நாய்கள் உள்ள வீட்டிலையும் கூட அந்த மலக்குமார்கள் எல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உருவங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, அந்த காலத்துல வணங்குவதற்காக உருவங்களை செய்து வைத்திருந்தாங்க. நிழல் தருகிற பொருள், ஒரு பொருளாக செஞ்சாதான் அந்த பொருளுக்கு நிழல் விழும். இந்த மாதிரி பொருள் இதை வச்சுதான் அவங்க வந்து வணங்குனாங்க. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி தடுத்தாங்க. அது வணக்கம்ங்கிற வகையில் இருக்கிறத தான் தடுத்தாங்க. அதே உருவத்தை விளையாட்டுக்காக வைத்திருந்தா அதை அனுமதிச்சாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அந்த விளையாட்டு பொம்மையெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் ஹதீஸ் அபூதாவுல எல்லாம் இருக்குது, அதுல இந்த குதிரை பொம்மையெல்லாம் இருந்துச்சு, அதுக்கு ரெக்கையெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற ஹதீஸ் எல்லாம் வருது. அப்ப விளையா அதே உருவம் தான், ஆனா அது விளையாடுவதற்காக அப்படிங்கும் போது அந்த நோக்கம் மாறிவிடுகிறது, சட்டம் மாறிவிடுகிறது. அதே உருவத்தை வணங்குவதற்காக வைத்திருக்கும் போது கூடாமல் ஆகிவிடுகிறது. அப்படி வைக்கப்பட்டால் மலக்கள் வர மாட்டாங்க. ஏன் ஒரு ஒரு வணங்குவதற்காக ஒன்று இருந்தால் அங்கே சிறுக்க நடைபெறுது. சிறுக்க நடைபெற இடத்துல நம்ம மலக்கள் எப்படி வருவாங்க? அதுதான். அதே நேரத்துல இந்த உருவ அமைப்பில் இல்லாம இந்த சாதாரண நக்ஷ ஓவிய அமைப்பில் இருப்பது, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு இடைஞ்சலாக இருக்குது, அதை அகற்றி வேற இடத்துல வைங்கன்னு சொன்னாங்களே தவிர அறவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. உதாரணத்துக்கு ஒரு கட்டத்தில் திரை தொங்கிட்டு இருந்துச்சு, ஒரு பறவையோட உருவம் அதுல இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து, என்னுடைய தொழுகைக்கு இது இடையூறாக இருக்கிறது, மாத்திருங்க, வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, என் தொழுகைக்கு. அதனால எதுவுமே தொழுகை இடைஞ்சலா தான் வச்சிடணும். இப்போ நமக்கு பூரா ஒரு பொருள் இருக்குது, அது நம்ம தொழுகிறோம், இடைஞ்சல்னா அதை அகற்றிடணும். அந்த கருத்தை சலான் சொன்னாங்க. அந்த திரையை எடுத்து ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா தலையணை உரையாக தைச்சு போட்டாங்க. ஆனா வீட்டுக்குள்ளதான் இருக்கிறது. ஏன்னா நோக்கத்தை நோக்கத்தை தான் அங்க பாக்குறாங்க. அப்ப இந்த ஓவிய அடிப்படை இருந்தா பிரச்சனை கிடையாது, அந்த உருவ அமைப்பில் இருப்பது தான் கூடாது என்பது இந்த ஹதீஸ்களை ஆய்வு செய்து முடிவு போறோம். ஒட்டுமொத்தமா எல்லாம் கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி ஹதீஸ் இருக்கு, அப்படி ஹதீஸ் இருக்கிறது. அப்ப நம்ம விளக்க ஆய்வின் அடிப்படையிலே இந்த முடிவுக்கு நாம் வர வேண்டும்.